வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சரணம் சரணம். ஒடுக்கத்துச் செறிவாய் அமர் பெருமாளுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத் வரிசைப்படி பாடல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வழக்குச் சொற்பயில் என துவங்கும் ஒடுக்கத்துச் செறிவாய் தளத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடிலும் ஒடுக்கத்துச் செறிவாய் அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா. தனத்த தத்தன தாத்த தத்தன தனத்த தத்தன தாத்த தத்தன தனத்த தத்தன தாத்த தத்தன தனதான. வழக்கு சொல் பயில் வால் சளப்படு மறுத்து பச்சிலை தீற்று மட்டைகள் வளைத்து சித்தச சாத்திர களம் அதனாலே. வழக்கு சொல் பயில் வால் சளப்படு மறுத்து பச்சிலை தீற்று மட்டைகள் வளைத்து சித்தச சாத்திர களவு அதனாலே. மனத்து கற்களை நீற்றுருக்கிகள் சுகித்து தட்டிகள் ஊர் துதிப்பறை மருட்டி குத்திர வார்த்தை செப்பிகள் மதியாதே. கழுத்தை கட்டி அனாப்பி நட்போடு சிரித்து பல்கரை காட்டி கைப்பொருள் கழற்றி கல்புகர் மாற்றுரைப்பது கரிசாணி கரிசாணி. கணக்கிட்டு பொழுதேற்றி வைத்து ஒரு பிணக்கிட்டு சிலுகாக்கு பட்டிகள் கலைக்குள் புக்கிடு பாழ்த்த புத்தியை ஒளியேனோ. வழக்கு சொல் பயில் வால் சளப்படு மறுத்து பச்சிலை தீற்று மட்டைகள் வளைத்து சித்தச சாத்திர களவதனாலே. மனத்து கற்களை நீற்றுருக்கிகள் சுகித்து தெட்டிகள் ஊர்த்துதிப்பறை மருட்டி குத்திர வார்த்தை செப்பிகள் மதியாதே. கழுத்தை கட்டி அண்ணாப்பி நட்போடு சிரித்து பல்கரை காட்டி கைப்பொருள் கழற்றி கல்புகர் மாற்றுரைப்பது கரிசாணி கரிசாணி. கணக்கிட்டு பொழுதேற்றி வைத்தொரு பிணக்கிட்டு சிலுகாக்கு பட்டிகள் கலைக்குள் புக்கிடு பழ்த்த புத்தியை ஒளியேனோ ஒளியேனோ. அழல் கணப்பறை மோட்டரக்கரை நெருக்கி பொட்டெழ நூக்கி அகணம் அழித்திட்டு கூற வாட்டி பொந்தன கிரிதோய்வாய் கிரிதோய்வாய். அகப்பட்டு தமிழ் தேர்த்த வித்தக சமத்து கட்டியில் ஆத்தம் முற்றவன் அலைக்குள் கச்சவி மேல் படுக்கையில் உரைமாயன். உழைக்கண் பொன்கொடி மாக்குல குயில் விருப்புற்று புனர் தோள் கிருபை கடல் உரிக்குள் கைத்தலம் நீட்டும் அச்சுதன் மருகோனே. உரைக்கச் செட்டிய நாய் பன்முத்தமிழ் மதித்திட்டு செறி நாள் கவி பண்ணர் ஒடுக்கத்து செறி வாய்த்தல துறை பெருமாளே.
உரைக்கச் செட்டிய நாய்ப்பண் முத்தமிழ் மதித்திட்டுச் செறி நாள் கவிப்பணர் ஒடுக்கத்துச் செறி வாய்த்தலத்துறை பெருமாளே. அழல் கணப்பறை மோட்டரக்கரை நெருக்கி பொட்டெழ நூக்கி அகணம் அழித்திட்டு குறவாட்டி பொந்தன கிரி தோய்வாய். அகப்பட்டு தமிழ் தேர்த்த வித்தகர் சமத்து கட்டியில் அத்தம் உற்றவன் அலைக்குள் கச்சவி மேல் படுக்கையில் உரைமாயன். உழைக்கன் பொன்கொடி மாக்குல குயில் விருப்புற்று பூணர் தோள்கிருபை கடல் உரிக்குள் கைத்தலம் நீட்டும் அச்சுதன் மருகோனே. உரைக்கச் செட்டிய நாய்ப்பன் முத்தமிழ் மதித்திட்டு செறி நாள் கவிப்பணர் ஒடுக்கத்து செறி வாய்த்தலத்துறை பெருமாளே. உரைக்கச் செட்டிய நாய்ப்பண் முத்தமிழ் மதித்திட்டு செறி நாள் கவிப்பணர் ஒடுக்கத்து செறி வாய்த்தலத்துறை பெருமாளே. கழுத்தை கட்டி அனாப்பி நட்போடு சிரித்து பல்கரை காட்டி கைப்பொருள் கழற்றி கல்புகர் மாற்றுரைப்பது கரிசாணி. கரிசாணி கணக்கிட்டு பொழுதேற்றி வைத்தோ பிணக்கிட்டு சிலு ஆக்கு பட்டிகள் கலைக்குள் புக்கிடு பாழ்த்த புத்தியை ஒளியேனோ. கலைக்குள் புக்கிடு பாழ்த்த புத்தியை ஒளியேனோ ஒளியேனோ. ஒடுக்கத்து செறி வாய்த்தலத்துறை பெருமாளே பாழ்த்த புத்தியை ஒளியேனோ. முருகா கழுத்தை கட்டி அனாப்பி நட்போடு சிரித்து பல்கரை காட்டி கைப்பொருள் கழற்றி கல் புகர் உரை மாற்று உரைப்பது கரிசாணி. கணக்கிட்டு பொழுது ஏற்றி வைத்து ஒரு பிணக்கிட்டு சிலு காக்கு பட்டிகள் கலைக்குள் புக்கிடு பாழ்த்த புத்தியை ஒளியேனோ முருகா. அழல் கணப்பறை மோட்டு அறக்கரை நெருக்கி பொட்டட நோக்கி அக்கணம் அழித்திட்டு குறவாட்டி பொந்தன கிரிதோய்வாய். அகப்பட்டு தமிழ் தேர்த்த வித்தக சமத்து கட்டியில் ஆத்தமுற்றவன் அலைக்குள் கட்செவி மேல் படுக்கையில் உரைமாயன் உழைக்கன் பொன்கொடி மா குலக்குயில் வெறுப்புற்று புனர் தோள் கிருபைக்கடல் உரிக்குள் கைத்தலம் நீட்டும் அச்சுதன் மருகோனே. உரைக்கச் செட்டினாய் பன் முத்தமிழ் மதித்துக்கு செறி நாள் கவிப்பனர் ஒடுக்கத்து செறிவாய் தலத்துறை பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சரம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. ஒடுக்கத்து செறிவாய் அமர் பெருமாளுக்கு அரோகரா. குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சரம். பழனி பெருமான் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.